வணக்கம். நற்றிணையில நம்ம இன்னைக்கு நூற்றி நான்காவது பாடல், குறிஞ்சி திணை பாடல், பேரி சாத்தனார் எழுதிய பாடல் பார்க்க போறோம். இது வந்து தலைவி தோழி கிட்ட சொல்றா. தலைவன் இரவு குறியில வர்றான். அவன் வருகின்ற வழியினுடைய அருமை அவளுக்கு மிகுந்த கலக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த மாதிரி ஒரு வழியில அவன் வரானே, இதை பத்தி நினைச்சு பாக்குறவங்க வேற யாராவது இருக்காங்களா அப்படின்னு கேக்குறா. அவ்வளவுதான், இந்த ஒற்றை கேள்விதான் இதுல. அவன் வருகின்ற வழி இப்படி இருக்கு, இந்த வழியை பற்றி, இந்த வழியினுடைய ஏதத்தை பற்றி நினைப்பவர்கள் வேறு யாராவது இருக்கிறார்களா? அவளுக்குதான் இந்த கவலை, வேற யாருக்கும் இந்த கவலை இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. ஏன்னா அவளை பக்கம் தான் அவன் வரான். சோ இது என்ன பொருள் அப்படின்னா, ஆஹ் இதுல வந்து தலைவனோட தலைவன் கேட்கிற மாதிரி எல்லாம் சொல்லப்படலை இந்த துறையில. தலைவி ஆறு பார்த்து உற்று அச்சத்தால் பேசியது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு துறை. அப்போ தலைவன் ஒருவேளை சிறைப்புறமாக இதை கேட்டுக்கொண்டிருக்கலாம், அல்லது தோழி இதை கேட்டுக்கொண்டு போய் அவன்கிட்ட சொல்லலாம். சோ அப்படிதான் இந்த பாட்டு அமைக்கப்பட்டிருக்கு. பூம்பொறி உழுவை பேழ்வாய் ஏற்றை தேம் கமழ் சிலம்பின் களிற்றொடு பொறினே துருகல் மீமிசை உருகண் அஞ்சா குரக்குருமாக்கள் புகழ்ச்சியின் எரிந்த தொண்டகச் சிறுபறை பாணி அயலது பைந்தாள் செந்தினை படுகிளி ஒப்பும் ஆர்கலி வெற்பன் மார்பு நயந்து உறையும் யானே அன்றியும் உலர்கொள் பானாள் பாம்புடை விடர ஓங்குமலை மிளிர உருவு சிவந்து எரியும் பொழுதொடு பெருநீர் போக்கர விளங்கிய சாரல் நோக்கரும் சிறுநெறி நினைமோரே. நோக்கு அரும் சிறுநெறி. மழை பெய்யறதுனால, மழை பெய்து காடு காட்டுல மலையில மழை பெஞ்சதுன்னா, காடு மலையும் காடும் ஒட்டி இருக்கிற இடத்துல மழை பெஞ்சதுன்னா தண்ணி வேகமாக காட்டுக்குள்ள ஓடி வர ஆரம்பிச்சிடும். அப்போ இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்சம் இருக்கக்கூடிய வழி கூட அந்த ஆற்றினுடைய போக்குனால மறைஞ்சு போகும். அது பெரும்பாலும் அது பழகினவன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு வழி தெரியல. ஆனா அந்த வழியும் இப்பொழுது காணாமல் போய்விடும். அப்போ அந்த வழி தெரியாத அந்த இரவுல, நீர் பெருக்கெடுத்து கூட கூடிய அந்த இரவுல அவன் வரானே, அதை பத்தி வேற யாருக்காவது கவலை இருக்கா அப்படின்னு சொல்றான். அது ரெண்டாவது பகுதி. முதல் பகுதியில அந்த மலை காடு அதை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் நிறைய வனவிலங்குகள் இருக்கு. களிறு, அஹ் புலி எல்லாமே வாழக்கூடிய இடம். அப்போ அங்க ஆண் புலி களிரோடு போரிடுகிறது போரிடுகிறது. அந்த ரெண்டுக்கும் சண்டை, ஆண் புலிக்கும் ஆண் யானைக்கும் சண்டை. அப்படி சண்டை நடக்கும்போது அங்க இருக்கக்கூடிய குரமாக்கள், குறவர்களுடைய சிறுவர்கள் இதை பார்த்து பயப்படாமல், அது ரொம்ப அச்சம் தரக்கூடிய ஒரு காட்சி தான். ஒரு ஏன்னா ரெண்டு விலங்குமே ரொம்ப கொடுமையான பயத்தை தொண்டு தரக்கூடிய விலங்குகள். திடீர்னு பாஞ்சு வந்தா யாரை என்ன வேணாலும் பண்ணலாம். ரெண்டும் கோபமா அவரை சண்டை போடுது. ஆனால் இவர்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம இந்த சின்ன பசங்க என்ன பண்றாங்க, குற குறவர்களுடைய சிறுவர்கள் அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மலை சரிவுகள் மேலே ஏறி நின்று கொண்டு தொண்டக சிறுபறையை முழக்கி மிக ஆரவாரத்தோடு இந்த சண்டை காட்சியை கண்டு ரசிக்கிறார்கள். அப்படி அவர்கள் அந்த தொண்டக சிறுபறையை முழக்கும் போது பக்கத்துல திணை விளைந்து கொண்டிருக்கிறது. அந்த திணையில பசிய தண்டுகளை உடைய திணையில கிளிகள் அந்த திணைகளை கொய்வதற்காக வந்து வந்திருக்கின்றன. இப்ப இவங்க வந்து வேகமா அந்த தொண்டக சிறுபறையை அடிச்சு அந்த யானையும் புலியும் சண்டை போடுறத சந்தோஷமா அனுபவிக்கும் போது இந்த கிளிகள்லாம் பயந்து ஓடிடுது. ஐயோ, இந்த கிளி ஓப்புவதற்காகத்தான் அவங்க வந்து ஓசை எழுப்புறாங்களோ அப்படின்னு சொல்லி ஓடிடுது. இப்படி ஒரு காட்சியை தலைவி காட்டுறா. சோ இந்த மாதிரியான புறப்பகுதியில இருக்கக்கூடிய நாம ஆஹ் இந்த வ வழியில இந்த மாதிரி இரவு நேரத்துல மழை பெய்து இடி இடித்து மின்னல் மின்னி இருக்கக்கூடிய இரவு பொழுதுல அவன் வருகிறானே அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவலையை இதை இதை பார்த்து கவலைப்படுபவர்கள் வேறு யாரேனும் உளரோ, என்னை தவிர வேறு யாரேனும் உளரோ அப்படின்னு சொல்லி அவ கேட்கிறா. அதான் இந்த பாடல். பூம்பொறி உழுவை பேழ்வாய் ஏற்றை, ஏறுனா ஆண் புலி, பேழ்வாய் பேய் போன்ற அகன்ற வாயை உடைய புலி. பூம்பொறி உழுவை, பூம்பொறினா அதனுடைய அழகான மஞ்சள் நிறம் பொருந்திய கோடுகளை உடைய அகலமான வாயை உடைய புலி, புலியினுடைய ஆண் ஆண் புலியானது தேன் கமழ் சிலம்பின் களிற்றொடு பொறினே, பூக்கள் தேன் நிறைந்திருப்பதனால மனம் வீசக்கூடிய அந்த மலைச்சாரலினுடைய ஓரத்துல ஆண் களி களிரோடு, அதாவது ஆண் யானையோடு அது சண்டையிடுகிறது. ரெண்டு ஒண்ணுக்கு ஒன்று சண்டையிட்டு பொருதி கொள்கின்றன. அப்போ இந்த இப்படி ஒரு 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 அச்சம் தரக்கூடிய இந்த காட்சியை பார்க்கக்கூடிய குறமாக்கள், குறமாக்களுடைய சிறுவர்கள் கொஞ்சம் கூட அவங்களுக்கு அச்சமே இல்லை. ஏன்னா சிறு வயது, இந்த சிறு வயதினுடைய அந்த இளமை வந்து அவங்கள அச்சமில்லாதவர்களாக ஆக்கி இருக்கிறது. அதனால அது துருகல் மீமிசை உருகண் அஞ்சா, என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள முடியாத அந்த அறியாமையோடு உருகண் அஞ்சா, என்ன நடக்கும், ஒருவேளை புலி பாயலாம் அல்லது யானையே கூட திரும்பி வேகமாக திரும்பி இந்த சத்தத்திற்காக ஈர்க்கப்பட்டு வந்து இவங்களை கொல்ல வரலாம், என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் அவர்கள் அதை நினைச்செல்லாம் அஞ்சல. துருகல் மீமிசை, அந்த அந்த புலியும் புலியும் களிரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு மலை பாறை மேல ஏறி நின்று கொண்டு உருகன் அஞ்சா, அந்த இந்த காட்சிக்கு எந்த விதமான அச்சத்தையும் அவர்கள் வெளிப்படுத்தாமல் குற குருமாக்கள், குறவர்களுடைய குருமாக்கள், இளம் குழந்தைகள் அல்லது சின்ன மா சிறுவர்கள், புகழ்ச்சியின் எரிந்த, புகழ்ச்சினா ஒரு செருக்கு, நமக்கு ஒண்ணும் ஆயிடாது அப்படிங்கிற அந்த அந்த இது அந்த திமிர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இளம் திமிர், அது உங்களுக்கு புகழ்ச்சியின் எரிந்த தொண்டக சிறுபறை பாணி அயலது. அவர்கள் மேலே ஏறி ஆரவாரம் செய்வதோடு தங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய தொண்டகப்பறையையும் முழக்கி அந்த காட்சியை ரசிக்கிறார்கள். யானையும் புலியும் சண்டை போடுற காட்சியை ரசிக்கிறாங்க. அப்போ அவர்கள் இப்போ யானையும் சண்டை போடுற அந்த சத்தம் வந்து கிளிகளை ஓட்டல, மாறாக இவர்கள் அந்த சண்டையைக்காக ஆரவாரித்து எழுப்பக்கூடிய தொண்டக சிறுபறையினுடைய ஒலி பக்கத்தில் இருக்கக்கூடிய திணை புனத்தில் பைந்தாள் செந்தினை, செம்மையான திணை, சிவப்பான திணை, இந்த கதி அந்த தானியம், பைந்தாள் பசுமையான தாளை உடைய அந்த திணை, செந்தினை படுகிளி ஓப்பும், அந்த திணையை கொத்துவதற்காக வரக்கூடிய கிளிகளை இந்த தொண்டக சிறுபறையினுடைய முழக்கம் விரட்டி அடிக்கிறது.
அப்படி கிளிகள் பறந்து பயந்து போகின்றன. இப்படிப்பட்ட மலை நாட்டை சேர்ந்தவன் அவன். ஆறு களி வெட்பன் பைந்தாள் படுகிளி ஓப்பும் ஆர் ஆர்கலி வெற்பன். இப்படிப்பட்ட மலைநாட்டை சேர்ந்தவனாகிய அந்த தலைவனுடைய மார்பில் நயந்து உறையும் என்னை அன்றி இவன் வரக்கூடிய வழியை பற்றிய ஏதத்தை யாரேனும் நினைத்து பார்க்கிறார்கள். அவன் வரக்கூடிய வழி எப்படிப்பட்டது? யானை அன்றியும் உலர்கொள் பானாள் பாம்புடை விடர. பாம்புகள் வழங்கக்கூடிய வழி அது. பாம்புகள் நிறைய இருக்கு அந்த மலைப்பகுதியில, பாம்புகள் நிறைய, பாம்புகள் வழங்க வழங்கக்கூடிய வழி அது. விடர ஓங்கு மலை மிளிர, அந்த மலை சிகரங்கள் அப்படியே அந்த வெளிச்சத்தில் மின்னும்படியாக மின்னல் மின்னுகிறது. மிளிர அப்படிங்கிறது மின்னல் மின்னுகிறது, வெட்டுகிறது. உருமு சிவந்து எரியும். உருமுனா இடி, இடி வந்து வேகமாக அந்த மலையில வந்து மோதுகிறது. பொழுதோடு பெருநீர் போக்கர விளங்கிய சாரல். இப்போ மழையும் பெய்து மின்னல் மின்னி இடி இடித்து மழை பெய்து தண்ணீர் வேகமாக ஓடி வருவதனால் அந்த மலை பகுதியில் இருக்கக்கூடிய காற்றின் வழியில் இருக்கக்கூடிய வழி கண்ணுக்கு தெரியாமல் போகிறது. அந்த வழி தெரியல, சின்ன வழிதான், காட்டுக்குள்ள பெரிய எவ்வளவு வழி இருக்க போகுது. அந்த வழியும் இப்பொழுது மழை நீர் பெய்து மறைக்கிறது. அந்த மாதிரி ஒரு வழியில அவன் வரான். அவனுக்கு எது எது வேணாலும் எதன் எதன் காரணமாக வேண்டுமானாலும் அவனுக்கு துன்பம் நேரலாம். மின்னல் மின்னுகிறது, இடி இடிக்கிறது, பாம்புகள் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருக்கின்றன, வழி தெரியல, நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இத்தனை அச்சங்கள் இருக்கு அந்த வழியில. இப்படிப்பட்ட வழியாக அவன் வருகிறானே என்று சொல்லி அதை பற்றி நினைத்து வருத்தப்படக்கூடியவர்கள் நோக்கரும் சிறு நெறியை நினைவு முறை. என்னை தவிர வேறு யாராவது இருக்கிறார்களா? நான் தான், யாரும் கிடையாது. அவனே அதை பத்தி பயப்படாம தான் வரான். ஆனால் என்னை தவிர வேறு யாராவது இதை பற்றி நினைத்து கவலைப்படுபவர்கள் இருக்கிறார்களா? தோழியே நீ சொல்ல அப்படின்னு கேக்குறான். இப்ப இங்க வந்து அவன் வர்றதை பத்தி சொல்றதெல்லாம் இங்க பேச்சு இல்லை. இந்த மாதிரி ஏன் அவன் தினமும் வரணும்? இந்த மாதிரி இரவு குறியில ஏன் வரணும்? என்னை சீக்கிரமாக திருமணம் செய்து கொண்டால் இப்படி இரவு குறியில பகற்குறியில தான் வர வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா அப்படிங்கறதுதான் பாட்டினுடைய பொருள். சோ இதுதான் பாடல், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாட்டை மட்டும் ஒரு தடவை பார்த்துருவோம். பூம்பொறி உழுவை பேழ்வாய் ஏற்றை தேம் கமழ் சிலம்பின் களிற்றொடு பொறினே துருகல் மீமிசை உருகன் அஞ்சா குரக்குருமாக்கள் புகழ்ச்சியின் எரிந்த தொண்டகச் சிறுபறை பாணி அயலது பைந்தாள் செந்தினை படுகிளி ஓப்பும் ஆர்கலி வெற்பன் மார்பு நயந்து உறையும் யானை அன்றியும் உர உலர்கொள் பானாள் பாம்புடை விடர ஓங்குமலை மிளிர உருவு சிவந்து எரியும் பொழுதோடு பெருநீர் போக்கர விளங்கிய சாரல் நோக்கரும் சிறுநெறி நினையும் ஓரே. பேரிசாத்தனாருடைய பாடல். இது மலை காடு எல்லாம் சொன்னதுனால இது குறிஞ்சி திணையின் பார்ப்பட்டது. சரி, அடுத்த பாட்டு போலாமா? நூத்தி அஞ்சு. இது பாலைத்திணையினுடைய பாடல். முடத்திருமாறன் எழுதியது. தலைவனுடைய கூற்றாக தலைவன் தன்னுடைய நெஞ்சுக்குள்ள பேசுவதை போல அமைந்த பாடல். பாதி தூரம் வந்தாச்சு. இப்ப ஆனா மனசுக்கு வந்து இங்க போறதா அங்க போறதா அப்படின்னு, அது தொடக்கத்திலேயே இந்த இந்த சஞ்சலம் வந்திருந்தா நின்று இருக்கலாம். பாதி தூரம் வந்த பிறகு அங்க போனோமா இங்க போனோமா, திருப்பி தலைவியினை நோக்கி போவதா அல்லது எடுத்துக்கொண்ட வினையை கருதி செல்வதா அப்படிங்கிற ஒரு குழப்பம் அவனுக்கு வருது. மேபி பாதி தூரம் வந்த பிறகுதான் அவனுக்கு அந்த ஹோம் சிக் வருதா இருக்கும். அப்போ தன்னுடைய மனசுக்கிட்ட அவன் சொல்றான், நீ என்ன என்ன செய்ய போற, நீயே நீயே முடிவு பண்ணிக்கோ, போறதா வேண்டாமா நீயே முடிவு பண்ணு. இப்ப இப்படி இந்த மாதிரி இங்க வந்து பாதி வழியில வந்து என்னை இப்படி நீ அலைக்கழித்தால் அதுக்கு என்ன அர்த்தம், நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி தன் மனதோடு அவன் உரையாடுகிறான். அதான் இந்த பாடல். மொழி கொடி வளர்ந்த முள் அறை இலவத்து ஒளிர் சினை அதிர வீசி விழிப்பட வெவ்வழி வழங்கும் வேய்ப்பயில் மருங்கில் கடுநடை யானை கன்றொடு வருந்த நெடுநீர் அற்ற நிழல் இல் ஆங்கன் அரும் சுரக் கவலைய என்னாய் நெடுஞ்சேன் பட்டனை வாழிய நெஞ்சே. குட்டுவன் குடவரை சுனைய மாயிதழ் குவளை வண்டுபடுவான் போது கமழும் அம்சில் ஓதி அரும்படர் புறவே. ஏற்கனவே அவளுடைய கண்களில் நீர் வழிய விட்டு விட்டு அவளை விட்டு இங்க கிளம்பி வந்தாச்சு, பாதி தூரம் வந்தாச்சு. அவளுடைய கண்களில் நீர் வழிவதை அவன் பார்த்துட்டு தான் வந்திருக்கான். ஆனால் இப்ப விட்டுட்டு பாதி தூரம் வந்த பிறகு நீ இந்த மாதிரி வந்து என்னோடு முரண்பட்டால் நான் என்ன செய்வது அப்படின்னு கேட்கிறான். முழி கொடி வளர்ந்த முள் அறை இலவத்து, முள் அறை, முள் முட்கள் நிறைந்திருக்கக்கூடிய அறை, அடிப்பகுதியை கீழே மண்ணிலிருந்து மேலே எழுந்து அந்த அடிப்பகுதி வரைக்கும், அடிப்பகுதியிலிருந்து இடை வரைக்கும் முட்கள் நிறைந்திருக்கக்கூடிய இலவ மரம் அப்படின்னு சொல்றாரு. இலவம் அப்படிங்கறத வந்து இங்க உரையா உரைய எழுதினவங்க இலவ இலவம் தான் எழுதியிருக்காங்க, இலவ மரம் இலவ மரம் தான் எழுதியிருக்காங்க. நான் வந்து பை டிஃபால்ட்டா அது வந்து இலந்தை மரம்னு புரிஞ்சுக்கிட்டேன். இலந்தையில தான் முள் நிறைய இருக்கும். அது வந்து பாலை நிலத்தினுடைய மரமும் கூட, நம்மளுடைய அயல் மரம் இயல் மரமும் கூட. அது அது அயல் மரம் இல்லை, இயல் மரமும் கூட. அதுலதான் முள்ளு நிறைய இருக்கும். அப்போ இந்த கொடி கீழே இருந்து படர்ந்த கொடி அந்த முள் நிறைந்திருக்கக்கூடிய மரத்துல படர்ந்திருக்கிறது. கொடி எங்க வேணாலும் படரும், கொடிக்கு இந்த மரம் அந்த மரம்னு கிடையாது, அது எதுல வேணாலும் படரும். அதனால இங்க முள் நிறைய இருக்கக்கூடிய அந்த இலந்தை இள இலந்தைனே நம்ம வச்சுப்போம் இப்போதைக்கு. இல இல அந்த இழந்த மரத்து மேல அது படர்ந்திருக்கிறது. ஏன்னா இலவ மரம், இலவம் பஞ்சு மரத்துல முள் இருக்காது, நல்லா வழு வழு வழுன்னு இருக்கும் மரமே பார்ப்பதற்கு. அந்த மொட்டை அடிச்ச இது மாதிரி இருக்கும் அது. நல்ல இளம் கீழேயுமே மரம் வந்து நல்ல ஒரு மாதிரி வெண் சாம்பல் நிறைமுடையதாக வழுவழுன்னு இருக்கிறத வந்து நம்ம இலவம் பஞ்சு மரத்துல பார்க்க முடியும். மரத்துக்குரிய அந்த சொரசொரப்பு கூட அதுல அவ்வளவு இருக்காது. இப்போ இங்க முழிக்கொடி வளர்ந்த முள் அரை இலவத்து, முள் நிறைந்திருக்கக்கூடிய அடிப்பகுதியுடைய அந்த இலவ மரத்துல கொடியானது சுற்றி படர்கிறது. ஒளிர் சினை அதிர வீசி வலிப்ப, காற்று வேகமாக வீசும்போது அந்த கொடியோடு சேர்ந்து அந்த மரமும் அசைகிறது. ஒளிர் சினை, அந்த சினை அதாவது சினைனா கிளை, அந்த கிளையில ஒலி எழும்புகிறது. ஒன்றோடு ஒன்று உராய்ந்து அந்த கிளைகள் ஒலி எழுப்புகின்றன. அப்போ அந்த அந்த போற வழியில வேற எந்த சத்தமுமே கிடையாது, மனிதர்கள் வாழ வாழாத இடம். சோ வேற எந்த சத்தமும் கிடையாது. ஒரு ஒரு வெற்று வெளியில இந்த மாதிரி காற்று அடித்து அந்த கிளைகள் ஒன்றோடு ஒன்று உரசி கொள்ளக்கூடிய சத்தம் மட்டும்தான் இருக்கு. வெவ்வழி வழங்கும் வேய்பயில் மருங்கில், மூங்கில்கள் நிறைந்திருக்கக்கூடிய, இப்போ மூங்கில்களும் கருகி இருக்கக்கூடிய மிகுதியான வெப்பத்தை உடைய இருக்கக்கூடிய அந்த வழியில இப்ப நீ வந்திருக்க. கடுநடை யானை கன்றோடு வருந்த, கடுநடையை உடைய யானை தன்னுடைய கன்றுக்கும் தண்ணீர் தர முடியாமல் வருந்தி எங்கேயுமே நீர் இல்லையே என்று சொல்லி அது தவிர்த்து அங்க எங்கேயுமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரியான ஒரு வழி அது. கடுநடை யானை கன்றோடு வரும், தன்னுடைய கன்றுக்கும் நீர் அருந்த கொடுக்க முடியாமல் அதுவும் வருந்தி கொண்டிருக்கக்கூடிய நீரற்ற பாலை வழி. நெடுநீரற்ற நிழல் இல் ஆங்கன், நெடுநீரற்ற தண்ணி எங்கேயும் கிடையாது, நிழலும் கிடையாது. ஏன்னா தண்ணீர் வறண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறதுனால எந்த மரங்களிலுமே வந்து இலைகளும் இல்லை, பசுமையான இலைகள் இல்லை, அதனால நிழலும் இல்லை. இப்போ இந்த மாதிரி ஒரு வழியில நடந்து பாதி தூரம் வந்தாச்சு. அரும் சுர கவலையை என்னாய், இந்த வழி இப்படிதான் வரணும்னு உனக்கு தெரியும், ஒன்னும் புதுசா தெரியாமலாம் அந்த வழியில வந்து மாட்டிக்கல, இந்த மாதிரி வழியில கடந்துதான் வரணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கிளம்பி இவ்வளவு தூரம் வந்த பிறகு நீ வந்து அவளை நினைச்சா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவன் கேக்குறான். அரும் சுர கவலையை என்ன, இங்க நம்ம ஒரு வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த பாலைத்திணைக்குரிய துன்பம் அப்படிங்கிறது வந்து அந்த வழி மேல ஏற்றி சொல்லப்பட்டாலும், இந்த வழியில வந்து நீர் இருக்காது, நிழல் இருக்காது, மரங்கள் எல்லாம் அப்படியே வந்து காஞ்சு போயிருக்கும் அப்படின்னா கூட அது வந்து மனதினுடைய உணர்வு தான். இந்த மனதினுடைய உணர்வு தான் இப்படி மரமாகவும் நீர் இல்லாம தன்மையாகவும் வர்ணிக்கப்படுது அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிரிஞ்சு வர்றது, ஒரு வீட்டை விட்டு பிரிஞ்சு வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப இனிமையான விஷயம் கிடையாது. ஈவன் குழந்தைங்க வீட்டை விட்டு படிக்க போனாலும் சரி, பெரியவங்க பொருள் சேர்ப்பதற்காக பிரிந்து போனாலும், தான் இயல்பாக இருந்து பழகிய அன்பான காதல் மனைவியையோ அல்லது அப்பா அம்மாவையோ விட்டுட்டு வெளியில போறது அப்படிங்கிறது வந்து ஒரு வகையில தண்ணீர் இல்லாத ஒரு முட்கள் நிறைந்த என்ன மாதிரி வழி இருக்கும்னே யோசிக்க முடியாத ஒரு வழியில பயணம் பண்ணுவதுதான். அந்த அப்படி பயணம் பண்ணும்போது நம்முடைய மனசுல என்ன மாதிரியான ஏக்கம், தாகம் அல்லது வந்து ஒரு தனிமை உணர்வு என்னெல்லாம் வருமோ அதெல்லாம் தான் ஏற்றி அவர்கள் இப்படி முள் மரமாகவும் இப்படி வந்து நீர் இல்லாத வழியாகவும் ஒரு ஓமைப்படுத்தியிருக்காங்க. ஒரு ஓமமா அதை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து என்னுடைய மனசு இப்படி காஞ்சு போய் கிடக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் இல்லாத காய்ந்த ஒரு மரம், இலை இல்லாத மரம் அப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். அது நம்ம இதுல வந்து இதெல்லாம் செவ்வியல் இலக்கியம், இதுல இதுக்கு எப்படி வேணாலும் நம்ம மீனிங் எடுத்துக்கிற ஒரு இது வந்து சுதந்திரம் நமக்கு உண்டு. சோ இது வந்து ஒரு மனதினுடைய உணர்வு தான் இது.
அந்த வழி அப்படி இருந்ததா அப்படின்னா தெரியாது. ஏன்னா எல்லா பாட்டிலும் இதே வழிதான் வருது. ஏன்னா எல்லா பிரிவும் இதே மாதிரியான துன்பத்தை தரக்கூடியவைதான். இவன் செவிலி பாடுற பாட்டுல கூட அந்த பாலை அப்படிதான் வருது. அப்ப இவ்வளவு நாள் வளர்த்த பெண்ணு காணாம போயிட்டா, கிளம்பி யாரோடய போயிட்டா அப்படின்னும் போது அந்த மன உணர்வு எப்படி இருக்கும்? இப்படிதான் இருக்கும். ஏக்கமா முள் செடி மாதிரிதான் இருந்திருக்கும். அதுதான் அவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சோ இங்கே வந்து நெடும் அரும் சுர கவலையே என்னாய், இந்த வழி இப்படிதான் இருக்கணும்னு உனக்கு தெரியும் தானே, ஆனால் நீ வந்து என்னை கிளப்பி இங்க கூட்டிட்டு வந்துட்ட. அவனோட மனசுதானே அவனை கிளப்பி கூட்டிட்டு வந்தது. ஆனா இங்க பாதி வழியில வந்த பிறகு அவளுடைய குவளை கண் போன்ற கண்களை நினைத்து வருந்தினா நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்கிறான். அடுத்தது அதுதான் நெடுஞ்சேன் பட்டனை வாழி நெஞ்ச. ரொம்ப தூரம் வந்தாச்சு, பாதி தூரம் கூட இல்லை, ரொம்ப தூரம் தாண்டி வந்தா, தூரம் தாண்டி ரொம்ப தூரம் வந்தாச்சு. வாழிய நெஞ்சே நீ நல்லா இருப்ப, இப்ப நீ என்ன பண்ண சொல்ற என்ன சொல்லு அப்படின்னு கேட்கிறான். குட்டுவன் குடவரை சுனைய மாயிதழ் குவளை, குட்டுவனுடைய அந்த மலைப்பகுதியில் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த சுனையில இருக்கக்கூடிய வண்டுபடு வான் போது கமழும் அம்சில் ஓதி, அந்த குட்டுவனுடைய மலைச்சாரல்ல இருக்கக்கூடிய சுனையில் வளர்ந்திருக்கக்கூடிய அந்த அழகான குவளை மலர் போன்ற கண்களை உடைய அம்சில் ஓதி அரும்படர் உறவை, அழகான கூந்தலை உடைய, அழகிய கூந்தலை உடையவளாகிய குவளை மலர் போன்ற கண்களையும் அழகிய கூந்தலையும் உடையவளாகிய தலைவியினுடைய மனது துன்பம் படும்படியாக விட்டுட்டு ரொம்ப தூரம் என்னை இப்ப கூட்டிட்டு வந்துட்ட. இப்ப வந்து போலாமா வேண்டாமான்னு நீ வந்து யோசிச்சுன்னா என்ன பண்ண முடியும்? நெடுஞ்சேன் வந்த பிறகு நீ ஏன் அதை பத்தி கவலைப்படுற? அதனால வந்து நீ வந்து அதை பத்தி தான் சொல்லாம வா போலாம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய ம அதுதான் அவனுக்கு மனசுல அந்த ஒரு இரு இரு விதமான யோசனைகள் வருது. என்ன பண்ணலாம், போலாமா வேண்டாமா அப்படின்னு. இனிமே ஒண்ணும் பண்றதுக்கு இல்ல, போய் தான் ஆகணும். ஆனாலும் அவனுக்குரிய அந்த தயக்கம் இருக்கிறது. மீண்டு செல்ல கருதுவாயாயின், திரும்பி போயிடலாம் அப்படின்னு நினைச்ச அப்படின்னா ரொம்ப தூரம் வந்தாச்சு, என்ன பண்ண போற சொல்லு அப்படின்னு கேக்குற மாதிரி இந்த பாடல் இருக்கிறது. இங்க வந்து அதுதான் அந்த வழி எப்படி இருக்கு அப்படிங்கறத அந்த பாடலுடைய முதல் பகுதி சொல்லுது. திரும்பி ஒரு தடவை பாட்டை படிச்சிருவோம், நமக்கு புரிஞ்சிடும். முளி கொடி வளர்ந்த முள் அறை இலவத்து ஒளிர் சினை அதிர வீசி விழிபட வெவ்வழி வழங்கும் வேய்பயில் மருங்கில் கடுநடை யானை கன்றொடு வருந்த நெடுநீர் அற்ற நிழல் இல் ஆங்கன் அரும் சுரக் கவலைய என்னாய் நெடுஞ்சேன் பட்டனை வாழிய நெஞ்சே. குட்டுவன் குடவரை சுனைய மாயிதழ் குவளை வண்டுபடு வான்போது கமழும் அம்சில் ஓதி அரும்படர் உறவி. அவளுடைய மனது துன்பப்படும்படியாகவும் என்னுடைய மனதும் கவலைப்படும்படியாகவும் என்னை நீண்ட தூரம் அழைத்து கொண்டு வந்து விட்டாய், இப்ப இனிமே எப்படி திரும்பி போறது, என்ன சொல்றியோ சொல்லு அப்படின்னு சொல்லி இங்க தலைவன் கேட்கிறான். இந்த இலவ இலவ மரம் என்ன மரம் அப்படிங்கிறத நம்ம தகுந்தவர்களோடு கேட்டு, அதாவது மரம் பற்றி ஆய்வு செய்பவர்கள் அல்லது இதுக்கு மீண்டும் முறை எழுதி கொண்டிருப்பவர்கள் யாரையாவது கேட்டு நம்ம அதை தெளிவுபடுத்திக்கலாம். அதனால இப்போதைக்கு இலவ மரம் அப்படிங்கிற இவங்க சொல்றதை நம்ம இலந்தை மரம் அப்படின்னு வச்சுப்போம். இலந்தை மரத்துலதான் முள் நிறைய இருக்கும், இதெல்லாம் அப்படியே வச்சுக்கலாம் அதையே. சரி, அடுத்த பாட்டு போலாமா? அடுத்த பாட்டு வந்து ரொம்ப அழகான ஒரு காட்சியை காட்டுது, நெய்தல். இங்க தலைவன் வந்து நான் பிரிஞ்சு போறேன் அப்படின்னு சொல்றான். அவ்வளவு நேரம் அவ விளையாடிட்டு இருந்தா. அந்த கடற்கரையினுடைய மணல் வெளியில் நண்டுகளை பிடித்து அவள் விளையாடி கொண்டிருந்தாள் சிறுமியை போல. இப்போ இவன் வந்து கொஞ்சம் வா உன்னோட பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு ஒரு மரத்தடியில நிக்க வச்சு நான் வந்து பிரிஞ்சு போக போறேன் அப்படின்றத சொல்றான். பொருள் வயிறு பிரிய போகிறேன் அப்படின்னு சொல்லி மேபி வரைவிடை வைத்து பொருளுடை பிரிவதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றான். இங்க வந்து தலைவினா இங்க குடும்பத்தை நடத்துபவள் அல்ல, காதலி தான், அதனால சொல்றான். அப்ப சொல்ல உடனே இவ்வளவு நேரம் விளையாடிட்டு இருந்தவ என்ன பண்றா, ஒரே ஒரு காட்சி தான் இந்த பாட்டு காட்டுது. அவ வந்து அந்த மரத்தினுடைய இலைகளை பிச்சு பிச்சு விளையாடிட்டு இருக்கா. கீழே நண்டு பிடிச்சு விளையாடிட்டு இருந்தா, இப்ப அந்த மரத்தினுடைய இலைய உருவி உருவி விளையாடிட்டு இருக்கா. அப்போ என்ன பண்றா அப்படின்னு, ஞாழல் மரம். அப்ப இவன் சொன்ன உடனே அவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. உடனே தன் கையில இருந்த இலைகளை எல்லாம் அப்படியே கசக்கி கீழே போடுறா. அப்படியே கசக்கி அவளோட பிச்சு பிச்சு விளையாடிட்டு இருந்தவ அப்படியே ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே மௌனமாகி விட்டு தன்னுடைய கைகள்ல இருந்த அந்த தளிர்களை எல்லாம் அப்படியே கசக்கி என்ன செய்ய என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே கசக்கி கீழே போடுறான். இந்த காட்சியை மட்டும் அவன் வந்து ஆஹ் தலைவன் வந்து சொல்றான். அஹ் பாகன் கிட்ட சொல்றான், தேர்ப்பாகனிடம் சொல்றான். இங்க வந்து ஆஹ் தேர்ப்பாகன் சாரி இது வந்து பொருள் பிரிஞ்சு போகல, போனவன் திரும்ப வரான். அப்போ தேர்ப்பாகனுக்கு சொல்றான், உனக்கு தெரியுமா நான் பிரிஞ்சு வரும்போது அவ என்ன என்ன மாதிரி நான் அவளை விட்டுட்டு வந்தேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க அவன் சொல்றான். ரொம்ப அழகான பாட்டு. ஒரே ஒரு காட்சி தான். இப்போ நம்ம குறுந்தொகையும் படிச்சோம், நான் ஒரு பாட்டு படிச்சோம். இதுல வந்து நற்றிணையில வந்து அதுல நிறைய கூற்று, தனித்தனியான கூற்றுகள் நிறைய இருந்தது குறுந்தொகையில இல்லையா, தனியான கூற்று. ஏன்னா மூணு நாலு வரி தான், மேக்சிமம் அஞ்சு வரி தான். ஆனா இதுல வந்து கொஞ்சம் இந்த நாடகம் நிறைய இருக்கு நற்றிணையில அப்படின்னு தோணுது. நிறைய நாடகீயமான தன்மைகள், அந்த காட்சிகள் நிறைய இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். இப்ப இதை கூட நம்ம வந்து இந்த இந்த பாட்டை நம்ம நல்லாவே கற்பனை பண்ணி பார்க்கலாம். அலைகள் ஓடக்கூடிய ஒரு கடற்கரை, வெள்ளிய மணல் பரப்பு, அங்க இருக்கக்கூடிய காணலம் சோலை, அதுல ஒரு நாழல் மரத்து மேல ஒரு சிறுமி நிற்கிறாள். இப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய தலைவன் ஏதோ ஒரு சமாதானம் சொல்லும்படியாக அவளை வந்து நான் சொல்றதை கேளேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்றான். அவ்வளவு நேரம் பிரகாசமாக சிரித்து கொண்டிருந்த அவளுடைய முகம் சட்டென்று வாடுகிறது.
தன்னுடைய கிளைகளை பிடித்து விளையாடி கொண்டிருந்த அவளுடைய கைகள் தானாக தொய்ந்து தன் கையில இருக்கக்கூடிய இலைகளை எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு தெரியல அவளுக்கு. இந்த நிலையை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு தெரியல. உடனே அவ தன் தன் கையில இருக்கக்கூடிய தளிர்களை கசக்கி கீழே போடுகிறாள். இப்படி ஒரு காட்சி. கடற்கரையினுடைய காற்று வீசுகிறது, எப்படி வேணாலும் நீங்க சேர்த்துக்கோங்க. சோ இதுதான் அந்த காட்சி. இப்படிதான் நான் அவளை விட்டுட்டு வந்தேன். தேர்ப்பாகனே உனக்கு தெரியுமா, இப்ப நான் சீக்கிரமா போனேன்னா அவ மகிழ்வாள். அதுதான் அவன் சொல்ல வந்தது. அரிதலும் அருதியோ பாக பெருங்கடல் எரிதிரை கொழிய எக்கர் வெறிகொள ஆடுவரி அளவன் ஓடுவையின் ஆற்றாது அசையி உள் ஒழிந்த வசை தீர் குறுமகட்கு உயவினன் சென்று யான் உள்நோய் உரைப்ப மறுமொழி பெயர்த்தல் ஆற்றாள் நறுமலர் ஞாழல் அம்சினை தாழ் இனர் தொழுதி முறி திமிர்ந்து உதிர்த்த கையள் அறிவு அஞர் உருவி ஆய் மட நிலையே. இவ்வளவு அழகான காட்சி. ஒரே ஒரு காட்சி தான். இந்த மரத்தடியில அந்த பெண் நிற்கிறாள், இவன் பக்கத்துல இருந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கான். அவ்வளவுதான் காட்சி. அரிதலும் அருதியோ பாக, பாக உனக்கு தெரியுமா அப்படிங்கிறான். உனக்கு தெரியுமா இது அப்படிங்கிறான். அவனுக்கு எப்படி தெரியும், பாகனுக்கு எப்படி தெரியும்? இப்பதான் முதல்ல கேட்கிறான் அவன் இந்த காட்சியை. அரிதலும் அருதியோ உனக்கு தெரியுமா இது எப்படி என்ன நடந்தது தெரியுமா? பெருங்கடல் எரிதிரை கொழிய எக்கர் வெறிகொள. பெருங்கடல் பெரிய அந்த கடற்கரையினுடைய அந்த கடற்கரை பகுதியில எக்கர் எரிதிரை கொழிய, கடல் வந்து வந்து அலை அடிப்பதனால் எரிகின்ற திரையின் காரணமாக மணல் சேர்ந்து மணல் மேடுகள் உண்டாகி இருக்கின்றன. ஏக்கர்னா மணல் மேடுகள் உண்டாகி இருக்கின்றன. வெறிகொள ஆடுவரி அளவன் ஓடுவையின் ஆற்றாது. அந்த மணல் மேடுகளில் ஓடக்கூடிய நண்டுகளை எல்லாம் பிடித்து கூடவே ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கான். அது வேகமா ஓடுது, நண்டு வேகமா ஓடும். நம்ம பார்த்திருக்கலாம், கடற்கரையில இருக்கக்கூடிய நண்டுகளை அவ்வளவு சீக்கிரம் பிடிக்க முடியாது. இது கொஞ்சம் ரொம்ப பெரிய நண்டா இருக்கு, மேபி இது க்ளோஸ் ஷாட்டா இருக்கலாம். நண்டு ரொம்ப இன்னும் சின்னதா இருக்கும், வேகமா ஓடும். அப்படியே ஓடி போய் இந்த மணல் இதுக்குள்ள போய் பூந்துரும். அப்ப அது கூடவே ஓடி ஓடி விளையாடிட்டு இருக்கிறவளை நான் கூப்பிடுறேன். கூப்பிட்டு ஆடு வரி அளவன் ஓடுவையின் ஆற்றாது அசை. அப்படியே டயர்டா அப்படியே வந்து முடியல, அது அவளால ஓடி ஓடி விளையாடி அந்த நண்டை பிடிக்க முடியல அப்படின்னு அவ அப்படியே வந்து அப்படியே டயர்டா நிக்கிறா. களைப்புற்று. உள் ஒளிந்த வசை தீர் குறுமுகட்கு, குறுமகட்கு வசை தீர் குற்றம் இல்லாத என்னுடைய தலைவியாகிய அந்த குருமகள், அந்த இளம் அந்த இளைய பெண்ணுக்கு உயவினன் சென்று, நான் பக்கத்துல சென்று அவளை கூப்பிட்டு அருகில் அழைத்து யான் உள்நோய் உரைப்ப, நான் வந்து என்னுடைய ஆஹ் பிரிவினால் நான் வந்து போக போறேன் அப்படிங்கறத வந்து ஆஹ் சொல் சொல்ல சொன்னேன். சொன்ன உடனே அவ என்ன என்னன்னா அவளுக்கு ஒண்ணுமே மறுமொழி பெயராள். அவளால அவளுக்கு என்ன சொல்றதுன்னே அவளுக்கு தெரியல. மறுமொழி பெயர்த்தல் ஆற்றாள். அவளுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. மறுமொழி அவளுக்கு என்ன சொல்றது, போயிட்டு வான்னு சொல்லுவாளா, போகாதேன்னு சொல்லுவாளா, போகாம இருக்க போறது இல்லைன்னு தெரியும் அவளுக்கு. மறுமொழி பெயர்த்தல் ஆற்றாள். நறுமலர் ஞாழல் அம்சினை தாழினர் தொழுதி. ஒரு ஞாழல் மரத்தினுடைய ஒரு கிளை அப்படி கீழே வந்து தொங்குறது, தொங்குது, கீழே வரைக்கும் வருது.
நிறைய நிறைய ம நறுமணம் மிகுந்த மலர்களை கொண்டிருக்கக்கூடிய அந்த கிளை, அந்த கிளையினுடைய தளிர்களையும் இலைகளையும் பறித்தபடியே இருக்கிறாள் அவள். முறி திமிர்ந்து உதிர்த்த கையில், ஏதோ சொல்ல போறான்னு விளையாட்டா அவ அந்த பூவை பிச்சு பிச்சு போட்டுட்டு அஹ் விளையாடிட்டு இருக்கா. ஆனா இவ சொன்ன உடனே என்ன சொல்றது அப்படின்னு தெரியாம கடைசி வரி வந்து அறிவு அயர் உருவி ஆய் மடன. அயர்னா துன்பம், அறிவு அணர், அறிவுக்கு இப்ப துன்பம் வந்துருச்சு, இதை எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு அவளுக்கு தெரியல. அறிவு அணர் உருவி ஆய்மட நிலையே, அந்த என்னுடைய அந்த தலைவி அந்த நின்ற நிலை உனக்கு தெரியுமா? அறிவு துன்பமுற்று அவ்வளவு நேரம் விளையாடி கொண்டிருந்தவள் அந்த முடியை அவள் அப்படியே கைகளிலிருந்து கசக்கி கீழே போடுகிறாள். மேபி பெருமூச்சு எறிந்திருப்பாள், கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்திருக்கும், அதெல்லாம் அவன் சொல்லல. இப்படி வந்து அவன் நின்றாள். நான் சொல்லும் போது அவ இப்ப அவளை நான் சீக்கிரமா போய் பார்க்கணும், அறிதலும் அறுதியோ பாக, உனக்கு தெரியுமா பார்க்க, இப்படிதான் நான் அவளை விட்டுட்டு வந்தேன், சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லி சொல்றான். இந்த இந்த பாடல் அழகா வந்து தொண்டைமான் இளம் திரையன் எழுதிய பாடல். ரொம்ப அழகான பாடல். ஒரே ஒரு எளிய காட்சியை காட்டுகிறது, ஆனால் அழகான ஒரு ஒரு படம் வரைஞ்சது போன்ற ஒரு காட்சி. அறிதலும் அறுதியோ பாக பெருங்கடல் எரிதிரை கொழிய கொழிய எக்கர் வெறி கொள ஆடுவரி அளவன் ஓடுவையின் ஆற்றாது அசையி உள் ஒழிந்த வசைத்தீ குருமகட்கு உயவினன் சென்று நான் உள்நோய் உரைப்ப மறுமொழி பெயர்த்தல் ஆற்றாள் நறுமலர் ஞாழல் அன்சினை தாழினர் தொழுதி முறி திமிர்ந்து. முறினா இளம் தளிர், முறி நம்ம நிறைய இடத்துல இந்த வார்த்தையை படிச்சிருப்போம். முறி திமிர்ந்து உதிர்த்த கைகள், இந்த தளிர்களை பறித்தவள் கைகள்ல இருந்து கசக்கி அப்படியே கீழே போடுறா. அறிவு அயர் உருவி ஆய்மட நிலையை, அறிவு துன்பம் எய்தும்படியாக ஒரு நிலையில் நின்ற அவளுடைய நிலையை நான் இப்பொழுது நினைத்து பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவன் இங்க சொல்றான். சரி, நூத்தி ஆறு பாட்டோட இருக்கட்டும். அடுத்த பாடல் நம்ம பகுதியில பார்க்கலாம்.